அன்புமிக்க சகோதரிகளே, சகோதரர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். தொடுத்துறை, மடிக்கணினி மற்றும் இணையதளம் வாயிலாக போட்டி தேர்வுகளுக்கு தயாராக வந்திருக்கும் உங்கள் ஒவ்வொருவரையும் அன்போடு வரவேற்கிறேன். T N P S C group two two ஏக்கான ப்ரிலிம்ஸினுடைய marathon செஷனில் இருக்கும். ஸோ அந்த வரிசையில் பொதுத்தமிழ் சார்ந்த பல்வேறு விடயங்களை நம்ம பார்த்துட்டு யூனிட் செவன் தமிழ் அறிஞர்களும் அவர்கள் தமிழ் மொழி காட்டிய தொண்டும் அப்படின்ற யூனிட் செவன் பகுதிக்கு வந்திருக்கிறோம். இந்த யூனிட் செவனில் நமக்கு எடுத்த உடனே ஒரு இருபது அதிகாரங்களை திருக்குறளிலிருந்து கொடுத்துருக்குறாங்க. திருக்குறளிலிருந்து மூன்றிலிருந்து ஐந்து கேள்விகள் வரை கேட்கலாம். ஸோ இப்போ திருக்குறள் சார்ந்த இந்த இருபது அதிகாரங்களையும் நம்ம குரூப் ஃபோருக்கு முன்னாடி பார்த்த வகுப்புகளே டீட்டெயிலாக பார்த்துருப்போம் இல்லைங்களா? ஸோ அதனால் ஒரு ரேபிட் செஷனாக மட்டும் திருக்குறளை நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இப்போ திருக்குறளுடைய தொடர்ச்சியாக இருக்கக்கூடிய அற இலக்கியங்கள் இல்லை அற நூல்கள், அதில் இருக்கக்கூடிய குறிப்புகளை நமக்கு சிலபஸில் கொடுத்துருக்குறாங்க. ஸோ இப்போ இந்த அறநூல்கள் இருக்கக்கூடிய முக்கியமான ஒரு ஏழு நூல்கள் கொடுத்துருக்காங்க. அந்த ஏழு நூல்களையும் நம்ம இங்கே டீட்டெயிலாக எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் என்ன தேவையோ அதை பார்க்க போகிறோம். சரி, ஸோ இப்போது பதினெண் கீழ்கணக்கு நூல்கள் அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா? இந்த பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் இருக்கக்கூடிய அற இலக்கியங்களை தான் பார்க்க போகிறோம். இந்த பதினெண் கீழ்கணக்கு நூல்கள் நம்ம சொல்கிறப்பயே இதை நம்ம எப்படி சொல்கிறோம் சார் அப்படின்னா, இதை நம்ம அற நூல்கள் அப்படின்னு சொல்கிறோம். ஏன் இதை அற நூல்கள்னு சொல்கிறாங்க சார் அப்படின்னா, காரணம் இந்த பதினெண் கீழ்கணக்கு ஒட்டுமொத்தமாக பதினெட்டு புக்கு இருக்குது. இந்த பதினெட்டு புக்கில் கிட்டத்தட்ட பதினோரு புத்தகங்கள் அறம் பற்றி பேசுது. அதனால தான் இதை அற இலக்கியங்கள் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். சரி சார், அப்போ இந்த பதினெண் கீழ் கணக்குன்னு சொல்கிறாங்க இல்லையா, இதே மாதிரி பதினெண் மேல் கணக்குன்றாங்களே, அப்போ மேல் கணக்கு கீழ் கணக்கு ரெண்டுக்கும் என்ன சார் வித்தியாசம்? ஒரு பெரிய வித்தியாசமும் கிடையாது. அதுவும் பதினெட்டு, இதுவும் பதினெட்டு. ஆ அப்புறம் அங்க அந்த பதினெண் மேற்கணக்கு நூல்கள் காலத்தால் முந்தியவை, அது ஒரு காரணம், அதான் மேல் அப்படின்னு சொல்றோம். இன்னொரு காரணம் என்ன அப்படின்னா, அந்த பதினெட்டு நூல்கள் இருக்குது இல்லையா, அதனுடைய அடி எல்லாமே பெரிய பெரிய பாடல்களாக இருக்கும். அப்போ இதுல இந்த பத்து பாட்டில் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா பெரிய பெரிய பாடல்களாக இருக்கும். ஏன்னா பத்து பாடல்களில் ரொம்ப சின்ன பாட்டே நூற்றி மூன்று அடிகளை உடைய முல்லை பாட்டு இல்லைங்களா? ஆமாம். ஸோ அதனால் நம்ம அந்த பதினெண் மேல் கணக்கு அப்படின்னு அதை சொல்றதுக்கு காரணம் இரண்டு காரணம். ஒன்று, காலத்தால் முந்தியது, கடைச்சங்க காலத்தில் எழுதப்பட்டது. இன்னொன்று, பாடல் அடிகள் எல்லாமே பெருசு பெருசாக இருக்கும். சரி சார், அப்போ பதினெண் கீழ் கணக்குன்னு சொல்றீங்கல்ல, அதுக்கு என்ன காரணம்? காலத்தால் பிந்தியது. அப்போ மேல் கணக்கு எழுதி முடிச்சதுக்கு அப்புறம் தான் பதினெண் கீழ் கணக்கு வந்திருக்கு. சரி, வேற இன்னொரு காரணம் என்ன இருக்கு? இது கீழ் அப்படின்றதுனால சின்ன சின்ன பாடல்களை உள்ளடக்கியது.
சரிங்களா? அப்போ பதினெண் கீழ்கணக்கு நூல்கள் அப்படின்னா என்ன நமக்கு தெரிஞ்சிருச்சு இல்லைங்களா? சரி, இந்த பதினெண் கீழ்கணக்கு நூல்கள் இதெல்லாம் நமக்கு எப்போ சார் கிடைக்குது அப்படின்னா, இது எல்லாமே நமக்கு களப்பிரர்கள் அப்படின்னு சொல்றோம் இல்லைங்களா? அந்த களப்பிரர்கள் ஆட்சி செய்த காலகட்டத்தில் கிடைக்கிறது. அப்போ களப்பிரர்கள் பாருங்க, கிபி மூன்றாம் நூற்றாண்டிலிருந்து கிபி ஆறாம் நூற்றாண்டு வரை தமிழ்நாட்டை ஆட்சி செய்கிறார்கள். இந்த களப்பிரர்கள் பற்றின இன்ஃபர்மேஷன் நமக்கு கிடைக்கவே இல்லைங்க. அதாவது சங்க காலத்துல மூவேந்தர்கள் ஆட்சி பண்ணாங்க. அப்போ களப்பிரர்களுக்கு முந்நூறு வருஷத்துக்கு முன்னாடியே சங்ககாலம் இருக்கு இல்லைங்களா? முந்நூறு பிசியில் ஆரம்பிச்சு முந்நூறு ஏடி வரைக்கும் ஒரு அறநூறு ஆண்டுகளை நம்ம சங்ககாலம் அப்படின்னு நம்ம சொல்றோம் இல்லைங்களா? ஆமா. அப்போ சங்க காலத்துல இங்க மூவேந்தர்கள் ஆட்சி செஞ்சாங்க அப்படின்றதுக்கு எக்கச்சக்க குறிப்புகள் இருக்கு. சரி, தமிழ்ல மட்டும்தான் குறிப்புகள் இருக்காப்பா அப்படின்னா, கிரேக்க மொழியில தாலமி எழுதி வச்சிருக்கிறார், லத்தீன் மொழியில பிளீனி எழுதி வச்சிருக்கிறார், பாலி மொழியில மகாவம்சம்னு ஒரு புக் இருக்கு, சமஸ்கிருதத்துல அர்த்த சாஸ்திரம் அப்படின்ற புக்ல சாணக்கியர் என்ற கௌட்டில்யர் எழுதி வச்சிருக்கிறார். அப்ப பாருங்க, இங்கே சங்க காலத்தில் நாம எப்படிலாம் ஆட்சி பண்ணோம், நம்ம வணிகம் எப்படி இருந்தது அப்படின்ற எல்லா டீட்டெயில்ஸும் தமிழ் இலக்கியங்களை மட்டும் இல்ல, வெளிநாட்டவர்களுடைய குறிப்புகளில், வெளிநாட்டு புத்தகங்களில், வேற வேற மொழிகளிலும் எழுதப்பட்டிருக்கிறது இல்லைங்களா? ஆனா இந்த களப்பிரர்கள் நம்மளை ஆட்சி பண்ணாங்கன்னு சொல்றோம்ல, அதுவும் அந்த சங்ககாலம் முடிச்சதுக்கு அப்புறம் பாருங்க, கிபி மூன்றாம் நூற்றாண்டுல சங்ககாலம் முடியுது, அது முடிஞ்சதுல இருந்து ஆறாம் நூற்றாண்டு வரைக்கும் ஆட்சி பண்ணியிருக்கிறாங்கன்னு சொல்றோம் இல்லைங்களா? ஆமா, இந்த களப்பிரர்கள் பத்தின இன்ஃபர்மேஷன் தான் நமக்கு கிடைக்கவே இல்லை, சுத்தமா கிடைக்கவே இல்லையா? சுத்தமா கிடைக்கல. பட் ஒரே ஒரு இடத்துல மட்டும் ஒரு கல்வெட்டு கிடைக்குது களப்பிரர்கள் பத்தி. அது என்ன அப்படின்னா, அதுதான் பூலாங்குறிச்சி கல்வெட்டு. இந்த பூலாங்குறிச்சி கல்வெட்டு மட்டும்தான் களப்பிரர்கள்ன்றவங்க ஆட்சி பண்ணாங்க அப்படின்றத நமக்கு தெளிவுபடுத்திக்கிறது. சரிங்களா? இந்த பூலாங்குறிச்சி கல்வெட்டு மட்டும் இல்லை என்றால் களப்பிரர்கள் ஆட்சி பண்ணதுக்கு எந்த எவிடன்ஸுமே நமக்கு இருந்திருக்காது. சரி, இப்படி எந்த எவிடன்ஸுமே கிடைக்கல இல்லையா? அதனால தான் அந்த களப்பிரர்கள் காலத்தை அவங்க இருண்ட காலம் அப்படின்னு சொல்றாங்க. சரிங்களா? இல்லைன்னா சங்க காலத்துக்கு அப்புறம் வந்ததுனால சங்கம் மருவிய காலம் அப்படின்னு சொல்றாங்க. இந்த களப்பிரர்கள் காலகட்டத்துல தான் பதினெண் கீழ்கணக்கு நூல்கள் எழுதப்பட்டிருக்கிறது, அப்படி இல்லைன்னா வெளியிடப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். சரி, ஸோ இந்த பதினெண் கீழ்கணக்கு நூல்கள் இதை சார்ந்து வேற என்னென்ன நமக்கு இருக்குது அப்படின்றத நம்ம பார்க்க போறோம். சரிங்களா? ஓகேங்க. இந்த களப்பிரர்கள் காலகட்டத்தில் நமக்கு இருக்கக்கூடியது இப்போ இலக்கிய சுவையும் கற்பனை திறனும் குன்றி தோன்றினாலும் அவை மக்கள் வாழ்வை வளப்படுத்தும் சீரிய நீதியை இயம்புகின்றன அப்படின்னு சொல்லி இந்த பதினெண் கீழ்கணக்கு நூல்களை சொல்றாங்க. பாருங்க, இலக்கிய சுவை. இந்த இலக்கிய சுவை பதினெண் மேற்கணக்குல பயங்கரமா இருக்கும். எட்டு தொகை பத்து பாட்டா பயங்கரமா இருக்கும் இல்லைங்களா? அதே மாதிரி கற்பனை திறனும் அங்க ரொம்ப அதிகமாக இருக்கும். அப்போ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா தலைவன் தலைவிக்கிடையே இருக்கக்கூடிய காதலை பயங்கரமா சொல்லியிருப்பாங்க, கற்பனை திறனோடு சொல்லியிருப்பாங்க.
நிறைய உவமை, உவமேயம், உருவகம்லாம் படுத்தி சொல்லியிருப்பாங்க. அவ்வளோ அழகான கற்பனையை பதினெண் மேல் கணக்கில் பார்க்க முடியும். ஆனால் கீழ்கணக்கில் அதெல்லாம் பார்க்க முடியாது. எனினும் கீழ்கணக்கில் என்ன பண்ணுறாங்கன்னா சீரிய நீதியை எடுத்துரைக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? ஓகேங்க. ஸோ இந்த பதினெண் கீழ்கணக்கு நூல்கள் இருக்குது இல்லையா, இதை நம்ம எப்படி சொல்கிறோம் அப்படின்றத பாருங்க. பதினெண் அண்ணா பதினெட்டு, கீழ் அப்படின்னா குறைந்த அடிகளை உடையது நம்ம சொன்னோம் இல்லைங்களா. கணக்கு அப்படின்னா இதை நூல், இலக்கியம், அறம் அப்படின்லாம் கூட சொல்லலாம். அப்போ இதுதான் பதினெண் கீழ்கணக்கு நூல்கள் அப்படின்னு சொல்கிறோம். சரிங்களா? இந்த பதினெண் கீழ்கணக்கு நூல்களை பொறுத்த வரைக்கும் அம்மை அப்படின்ற ஒரு சொல்லை தொல்காப்பியர் பயன்படுத்தி இருக்கார். நீங்கள் வேணா கேட்கலாம், தொல்காப்பியர் ரெண்டாம் நூற்றாண்டை சார்ந்தவர்னு சொல்றீங்க. ஆமா, அப்ப அவரு பதினெண் கீழ்கணக்கு பத்தி பேசியிருக்கிறாரா? பதினெண் கீழ்கணக்கு களப்பிரர்கள் காலத்துல தானே கிடைச்சிருக்குன்னு சொல்றீங்க அப்படின்னா, தொல்காப்பியர் இந்த அறம் கூறக்கூடிய நூல்களை எப்படி சொல்றார் அப்படின்னா அம்மை என்ற அழகு உடையன அப்படின்றார். அது என்ன அம்மை அப்படின்னு? அழகுடன் இருப்பது அம்மை. சரிங்களா? சரி, இந்த பதினெண் கீழ்கணக்கு நூல்கள் பதினெட்டு புக்கு இருக்கு இல்லையா, இதை ஒரு பாட்டாவே எழுதி வச்சிருக்கோம் ஞாபகம் வச்சுக்கணும் அப்படின்றதுக்கு. அந்த பாடலை பாருங்க, ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். நாலடி, நான்மணி, நா நாற்பது, ஐந்திணை, முப்பால், கடுங்கோவை, சரிங்களா, கடுங்கங்கோவை, பழமொழி, மாமூலம், இந்நிலைய காஞ்சியோடு ஏலாதி என்பனவே கை நிலையவாங் கீழ்கணக்கு அப்படின்னு சொல்லி ஒரு வெண்பா சொல்கிறது. அப்போ இந்த பதினெட்டு புத்தகங்களையும் இப்படி ஒரு செய்யுளாவே எழுதி மறந்துடக்கூடாது அப்படின்றதுக்கு வச்சிருக்கிறாங்க. அப்போ இந்த பதினெட்டை இந்த மாதிரி பாடலாக ஞாபகம் வச்சுக்கிறது நம்ம கஷ்டம் இல்லையா? ஆல்ரெடி நிறையா மனப்பாட பாடலாக இருக்குது, நிறையா மேற்கோள்கள்லாம் இருக்குது, இதை படிக்கிறதுக்கே நமக்கு கஷ்டமாக இருக்குது. ஸோ அப்படி இருக்கிறப்ப இவ்வளோ பாடலையும் ஞாபகம் வச்சுக்க முடியாதுல்ல. அதனால நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா இதை வேறு விதமாக ஞாபகம் வச்சுக்க போகிறோம். சரி, அப்போ இந்த பாடலை பார்த்துட்டு இதில் இருக்க நூல்கள்லாம் வேற மாதிரி ஞாபகம் வச்சுக்க போகிறோம். பாருங்க, நாலடி, நாலடியாறு, நான்மணிக்கடிகை, நான் நாற்பது, நாலு புக்கு நாற்பதுன்னு இருக்கு போல, ஐந்திணை, முப்பால், இந்த முப்பால் அப்படின்றதான் திருக்குறளை சொல்கிறாங்க. கடுங்கங்கோவை, பழமொழி, மாமூலம், இந்நிலையே காஞ்சியோடு ஏலாது என்பவே கை நிலையவாம் கீழ்கணக்கு அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? சரி, ஸோ இதை நாம வேற விதமாக ஞாபகம் வச்சுக்க போகிறோம். இந்த கீழ்கணக்கு நூல்கள் எல்லாவற்றையுமே நம்ம எப்படி ஞாபகம் வச்சுக்க போகிறோம் அப்படின்னா, இந்த பதினெட்டு புத்தகங்களில் கிட்டத்தட்ட பதினோரு புத்தகங்கள் அறம் பற்றி பேசுது, இல்லைன்னா நீதி நூல் அப்படின்னு சொல்கிறோம். அகம் பற்றி ஆறு புத்தகங்கள் பேசுது, புறம் பற்றி ஒரே ஒரு புக்கு தான் பேசுது. ஆக மொத்தம் பதினெட்டு. சரிங்களா? ரைட். இதை நம்ம எப்படி சார் இந்த பதினெட்டு ஞாபகம் வச்சுக்க போகிறோம்? இதில் பாருங்க, ஒரு மறை அப்படின்னு சொல்கிறோம். அப்போ ஒரே ஒரு புக்கு மறைநூல் சார்ந்து இருக்கக்கூடியது திருக்குறள். சரிங்களா? அடுத்து இரு நானூறு அப்படின்னு சொல்ல போகிறோம். அது இனியா இரு நானூறு அப்படிங்கிறது? சரிங்களா? இரு நானூறு அப்படின்றது என்னது? ரெண்டு புக்கு நானூறு அப்படின்னு இருக்குது. அது என்ன நானூறு? நானூறு பாடல்களை உள்ளடக்கியது. இரு நானூறு. ஒன்று பழமொழி நானூறு, இன்னொன்று நாலடி நானூறு. அதான் நம்ம நாலடியார். அடுத்ததாக மூன்று புத்தகங்கள் மருந்தின் அடிப்படையில் இருக்குது.
சரிங்களா? அப்ப மருந்து பெயர்கள்ல மூன்று புத்தகங்கள் இருக்குது. என்னென்ன? திரிகடுகம், ஏலாதி, சிறு பஞ்சமூலம், இதெல்லாம் மூன்று புத்தகங்கள் மருந்து பேர்ல இருக்குது. அடுத்து நான்கு புத்தகங்கள் நாற்பது அடிகளை உடையது. சரிங்களா? அப்ப நாற்பது பாடல்களை உள்ளடக்கியது அப்படின்னு கூட சொல்லலாம். அது என்ன சார்? கார் நாற்பது, களவழி நாற்பது. சரிங்களா? இனியவை நாற்பது, இன்னா நாற்பது அப்படின்னு சொல்றோம். ஸோ இப்போ பாருங்க, ஒரு மறை திருக்குறள், இரு நானூறு, பழமொழி நானூறு, நாலடி நானூறு, மும்மருந்து மூன்று மருந்து பெயர்களை உடைய நூல்கள் திரிகடுகம், ஏலாதி, சிறு பஞ்சமூலம், நா நாற்பதுன்னு நாலு புக்கு நாற்பதுனே முடியுது, நாற்பது பாடல்களை உள்ளடக்கியது. ஆக மொத்தம் இதுலேயே நமக்கு பத்து கவர் ஆயிருது. சரிங்களா? எஸ். ஸோ இப்போ இந்த சங்கம் மருவிய காலத்தில் எழுதப்பட்ட பதினெண் கீழ்கணக்குன்னா இது மாதிரி இந்த பத்து நூல்களை நம்ம பிரித்து வச்சுட்டோம். பெரும்பாலும் இதை இலக்கிய ரீதியாக எப்படி பிரிச்சிருக்கோம் அப்படின்னா பதினோரு நூல்கள் நீதி நூல்களாகவும் ஆறு அகம் சார்ந்தும் ஒன்னே ஒன்று புறம் சார்ந்தும் நம்ம பிரிச்சிருக்கோம். இந்த பதினெட்டு நூல்களுடைய ஆசிரியரை கண்டிப்பாக நம்ம தெரிஞ்சிருக்கணும். தெரிஞ்சுட்டு தான் அவங்க சிலபஸில் கொடுத்துருக்கக்கூடிய மற்ற நூல்களை நோக்கி நம்ம பயணிக்க முடியும். சரி, அப்போது இந்த எல்லா நூல்களினுடைய ஆசிரியர்களை பார்ப்போமா? பாருங்க, நாலடியார். இந்த நாலடியாருடைய ஆசிரியர் சமண முனிவர்கள். நிறைய பேருக்கு இங்கே கன்ஃபியூஸ் ஆகும், நாலடியாரை இயற்றியது யார்? சமண முனிவர்கள். அப்போ ஒட்டுமொத்தமாக அந்த பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் நாலடியார் மட்டும்தான் நிறையா புலவர்களால் உருவாக்கப்பட்டது. அப்போ தொகுக்கப்பட்ட நூல் அப்படின்னு கேட்டாலும் நாலடியார் மட்டும்தான். சரிங்களா? ஸோ மற்ற எல்லா புத்தகமும் தொகுக்கப்பட்டவை கிடையாது. ஒரு புத்தகத்துக்கு ஒரு ஆத்தர் தான் இருப்பாங்க. சரிங்களா? நாலடியார் மட்டும்தான் தொகுக்கப்பட்ட நூல். அடுத்ததான் நான்மணிக்கடிகை அப்படின்னு சொல்றோம். இதை விளம்பி நாகனார் அப்படின்றவர் எழுதியிருக்கிறாரு. அடுத்து இன்னா நாற்பது கபிலர் எழுதியிருக்கிறாரு. இனியவை நாற்பது பூதஞ்சேந்தனார் எழுதியிருக்கிறாரு. அதாவது இன்னா நாற்பதுனா எது எதெல்லாம் செய்யக்கூடாதோ அதெல்லாம் நாற்பது விஷயங்கள் செய்யக்கூடாதவை அப்படின்னு கபிலர் சொல்றாரு. இனியவை நாற்பதுனா எந்த நாற்பது விஷயங்கள் நம்ம செய்யணுமோ அதை பத்தி பூதஞ்சேந்தனார் பேசுறாரு. அடுத்ததா திரிகடுகம். சரிங்களா? நல்லாதனார் எழுதியிருக்கிறாரு. ஆசாரக்கோவை பெருவாயின் முள்ளியார் எழுதியிருக்கிறாரு, சமண மதத்தை சார்ந்த ஒரு நபர். அடுத்ததா பழமொழி அப்படின்றத, அதாவது சொல்றப்ப பழமொழி நானூறு அப்படின்னு சொல்றோம். இதனுடைய ஸ்பெஷாலிட்டி என்னன்னா ஒவ்வொரு பாடலின் முடிவில் ஒரு பழமொழி இருக்கும். சரிங்களா? நானூறு பாடல்களை உள்ளடக்கியது. இப்போ பழமொழி நானூறு மூன்றுரை அரையனார். அடுத்த சிறு பஞ்சமூலம் காரியாசான் எழுதியிருக்கிறாரு. ஏலாதி கனிமேதாவியார் எழுதியிருக்கிறாரு. முதுமொழி காஞ்சி கூடலூர் கிழார் எழுதியிருக்கிறாரு. திருக்குறளை திருவள்ளுவர் எழுதியிருக்கிறார். இதுதான் தலையாய நூல் இல்லையா? ஆமா, பதினெண் கீழ்கணக்குல ஒரே ஒரு மறை சார்ந்து இருக்கக்கூடியது திருக்குறள் தான். உலக பொது மறை அப்படின்னு சொல்றோம் அதை. சரி, ஸோ இதெல்லாமே அறம் சார்ந்து இருக்கக்கூடிய நூல்கள். அடுத்து அகம் சார்ந்து இருக்கக்கூடிய நூல்கள் ஐந்திணை ஐம்பது அப்படின்னு மாறன் பொறையனார் எழுதியிருக்கிறாரு. அப்ப மாறன் பொறையனார் பேரை வைத்தே பாண்டிய வம்சத்தை சார்ந்தவர் அப்படின்னு நமக்கு தெரிய வருகிறது.
சரிங்களா? அடுத்து ஐந்திணை எழுபது மூவாதியார் எழுதியிருக்கிறாரு. திணைமொழி ஐம்பது கண்ணன் சேந்தனார் எழுதியிருக்கிறாரு. திணை மாலை நூற்றி ஐம்பது கனி மேதாவியார் எழுதியிருக்கிறாரு. கார் நாற்பது கண்ணங்குத்தனார் எழுதியிருக்கிறாரு. கைநிலை அப்படின்னு புல்லங்காடனார் எழுதியிருக்கிறாரு. சரிங்களா? இதுல பாருங்க, அந்த கனி மேதாவியார் எழுதியிருக்கிறது ஆல்ரெடி நமக்கு இருக்குது. இந்த கனி மேதாவியார் எழுதியது ஏலாதி அப்படின்னு மருந்து பெயர்களில் இருக்கக்கூடிய மூன்று புத்தகங்களில் ஒன்று ஏலாதி. அப்போ பாருங்களேன், பதினெண் கீழ் கணக்குல கனி மேதாவியார் ஏலாதியும் எழுதியிருக்கிறாரு, திணைமாலை நூற்றம்பதையும் எழுதியிருக்கிறார். சரிங்களா? ஞாபகம் வச்சுக்கணும். இறுதியாக புறம் சார்ந்து இருக்கக்கூடிய ஒரே ஒரு நூல் களவழி நாற்பது. சரிங்களா? இந்த களவழி நாற்பது அப்படின்றதை பொய்கையார் எழுதியிருக்கிறாரு. என் வழி தனி வழி அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. புறம் சார்ந்து ஒரே ஒரு புக்கு மட்டும்தான் இருக்கு, என் வழி தனி வழின்ற மாதிரி களவழி நாற்பது அப்படின்றத ஞாபகம் வச்சுக்க போகிறோம். அப்போ இந்த பதினெட்டு புத்தகங்களுடைய ஆசிரியர்களை கண்டிப்பாக நம்ம ஞாபகம் வச்சுக்கணுமா? ரொம்ப ரொம்ப கண்டிப்பாக ஞாபகம் வச்சுக்கணும். சரிங்களா? அப்படி இந்த அகநூல்கள் இல்லைனாலும் புறநூல் ஒன்றையும் மற்றும் பதினோரு அறநூல்களையும் நம்ம கண்டிப்பாக ஞாபகம் வச்சுக்கணும். சரிங்களா? ஸோ சிலபஸில் நமக்கு இந்த பதினோரு அறநூல்களில் ஒரு சில நூல்களை கொடுத்துருக்குறாங்க. அப்படி கொடுக்கப்பட்ட ஒரு சில நூல்களை மட்டும் எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூ நமக்கு என்ன தேவையோ அதை பார்க்க போகிறோம். அப்படி சிலபஸில் நமக்கு முதல்ல கொடுக்கப்பட்டது நாலடியார். அப்போ பேர்லேருந்தே லீட் எடுக்கலாம். நாலடியார், நான்கு அடிகளை உடைய பாடல்களின் தொகுப்பு தான் நாலடியார். அப்போ நாலே லைனில் என்ன கருத்தை சொல்லணுமோ அதை சொல்லியிருக்கிறாங்க, அதான் நாலடியார். இந்த நாலடியாரை சமண முனிவர்கள் நிறையா பேர் எழுதியிருக்கிறதா சொல்கிறாங்க. எனினும் எத்தனை பேர் அப்படின்றது யாருக்குமே தெரியல. நிறையா முனிவர்கள் பாடியிருக்கிறாங்க. சரிங்களா? கிட்டத்தட்ட எட்டாயிரம் சமண முனிவர்கள் பாடியிருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த எட்டாயிரம்ன்ற கணக்கை எங்கிருந்து எடுத்திருக்கிறாங்கன்னா, இந்த சமண முனிவர்கள் பாண்டிய நாட்டை சார்ந்தவர்கள்ன்றதை கண்டுபிடிச்சிடுறோம். அப்போ இடைக்கால பாண்டியர்கள் அப்படின்னு நம்ம படிப்போம் இல்லைங்களா? அதாவது இடைக்கால பாண்டியர்கள் எப்போ வருவாங்கன்னா, களப்பிரர்கள் இருக்காங்கல்ல, இந்த களப்பிரர்கள்ட்ட இருந்து வட தமிழகத்தை பல்லவர்கள் மீட்டுறாங்க. சரிங்களா? காஞ்சிபுரத்தை தலைநகராக வச்சு பல்லவர்கள் ஆட்சி செய்கிறாங்க. இவங்க தான் களப்பிரர்கள்ட்ட இருந்து வட தமிழகத்தை அப்படியே ஜெயிச்சு வாங்கிடுறாங்க. அதே மாதிரி களப்பிரர்கள்ட்ட இருந்து தென் தமிழகத்தை கடுங்கோன் அப்படின்றவர் ஜெயிச்சு வாங்கிறார். அப்போ பல்லவர்களின் சமகாலத்தில் வாழ்ந்தவர்கள் தான் பாண்டியர்கள். இவங்களை இடைக்கால பாண்டியர்கள் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். சரிங்களா? அங்கே வட தமிழகத்தில் பல்லவர்கள், தென் தமிழகத்தில் பாண்டியர்கள் ரோல் பண்ணுறாங்க. இதில் ஒருத்தர் தான் கூன் பாண்டியன். இந்த கூன் பாண்டியனுக்கு கூன் விழுந்திருக்கும். அந்த கூனை சரி பண்ணவே முடியாதுன்னு சொல்லிடுவாங்க. அதை ஒரு சைவ குறவர் சரி பண்ணிடுறார். சரிங்களா? ஆமாம், அவர் திருஞான சம்பந்தர் சரி பண்ணதுக்கப்புறம் இங்கே என்ன ஆயிடுது அப்படின்னா, உடனே இந்த கூன் பாண்டியன் அவர் சமணத்திலிருந்து சைவத்துக்கு மாறிடுறாரு. அப்படி எல்லா சமண முனிவர்களையும் நீ சைவத்துக்கு மாறுப்பா அப்படின்னு சொல்றாரு. அவங்க மாற மாட்டேன்னு சொன்னோன்னே ஒரு எட்டாயிரம் சமண முனிவர்களை அவர் கொன்று விடுகிறார். சரிங்களா? அதுல இருந்தா அவங்க இந்த எட்டாயிரம் சமண முனிவர்கள்னு கொடுத்துருக்குறாங்க. பட் எனினும் சமண முனிவர்கள் எழுதியிருக்கிறாங்கன்றதான் நமக்கு டேட்டாவே தவிர எத்தனை சமண முனிவர்கள்னு தெரியாது.
ஏன்னா பாட்டே நானூறு பாட்டு தான் இருக்குது. ஆனால் எட்டாயிரம் சமண முனிவர்களை எழுதியிருக்க போகிறாங்க, வாய்ப்பே கிடையாது. அப்போ எட்டாயிரம் சமண முனிவர்கள் வாழ்ந்தார்கள், அதில் ஒரு சில சமண முனிவர்கள் எழுதியிருக்கலாம் அப்படின்றத நம்ம நம்புகிறோம். சரி சார், இந்த பதினெண் கீழ்கணக்கு நூலில் இருக்கக்கூடிய ஒரே ஒரு தொகை நூல் இதுதான். நம்ம ஆரம்பத்திலே சொன்ன மாதிரி இது ஒன்று தான் தொகை நூல். காரணம், இது ஒருவரால் எழுதப்பட்டதில்லை, நிறையா பேர் எழுதியிருக்கிறாங்க. சரி, இந்த நாலடியாரில் பெரும் முத்தரையர்களை பற்றி கூறுகிறது. ஏன்னா முத்தரையர்களை பற்றி பெரிய எவிடன்ஸ் நமக்கு இல்லை, ஆனால் நாலடியாரில் முத்தரையர்களை பற்றி பேசுது. இந்த நாலடியார் துறவரத்தை பற்றியும் நிலையாமையை பற்றியும் அதிக பாடல்களை கொண்ட நூல். அப்போ கேள்வி கேட்குறப்ப துறவரம் மற்றும் நிலையாமை பற்றிய அதிக பாடல்களை கொண்டுள்ள நூல் எது அப்படின்னு கேட்டால் நாலடியார். சரிங்களா? இந்த நாலடியாரை திருக்குறளுக்கு அடுத்த நிலையில் வச்சு போற்றப்படுகிறார்கள். காரணம், திருக்குறள் எப்படி அறம் பொருள் இன்பம்ன்ற மூன்று பால் பகுப்புகளை கொண்டதோ நாலடியாரும் அதே பகுப்புகளை கொண்டது. திருக்குறள் இருக்கக்கூடிய ஒரு சில அறக்கருத்துக்கள் அப்படியே நாலடியாரோடையும் ஒத்து போகும், ரெண்டுமே ஒத்து போகும் ரொம்ப எளிமையாவே. சரி, அடுத்து பாருங்க, இந்த நாலடியாரை தொகுத்து இதுக்கு அதிகாரங்கள் எல்லாம் வகுத்தவர் யாருன்னா பதுமனார். இது ஒரு பிஒய்க்யூ கொஸ்டின். எங்கே நம்ம கன்ஃபியூஸ் ஆகும்னா நாலடியாரை இயற்றியவர்கள்னு கேட்பாங்க. அப்போ நாலடியாரை எழுதுனது சமண முனிவர்கள், நாலடியாரை தொகுத்தது யார் அப்படின்னா அது பதுமனார். கிளியரா இருக்கிறோமா? நாலடியாரை எழுதுனதுனா சமண முனிவர்கள், தொகுத்தது பதுமனார். கன்ஃபியூஸ் ஆகிடக்கூடாது. சரி, இந்த நாலடியாருக்குரிய கடவுள் வாழ்த்தை எழுதினவரும் பதுமனார் தான். ஸோ அவர் தான் எழுதியிருக்கிறாரு. சரிங்களா? மூ பால்களாக, ஏன்னா அறம் பொருள் இன்பம் மூன்று பால்களாக பகுத்து இதுக்கு உரை எழுதியவர் தர்மர். இந்த தர்மர் தான் திருக்குறளுக்கும் உரை கண்டவர். சரிங்களா? எஸ், இதுல பாருங்க, நாலடியார்ல ஒரு முக்கியமான கோட்டு, நாய்க்கால் சிறு விரல் போல் நன்கணியராயினும் அப்படின்றது நாலடியார்ல இருக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான ஒரு கோட். சரிங்களா? ஸோ ஒரு சில கோட்ஸ், ஒரு சில கண்டென்ட்லாம் நாலடியார்ல இருக்கக்கூடியதை கேள்விகளாக கேட்டிருக்கிறாங்க. ஸோ அதையும் நம்ம பார்க்கணும். ஸோ அடுத்து நாலடியார் எத்தனை பாடல்களை உடையது? நானூறு பாடல்களை உள்ளடக்கியது நாலடியார். சரிங்களா? இந்த நானூறு பாடல்களை உள்ளடக்கியதுன்றதுனால இதை சொல்றப்பயே நாம நாலடி நானூறு அப்படின்னு சொல்றோம். இதை வேளாண் வேதம் அப்படின்னு சொல்றோம். ஐயா திருக்குறளை இதே மாதிரி சொல்லுவோமே, திருக்குறளை உத்தர வேதம் அப்படின்னு சொல்லுவோம். நல்லா ஞாபகம் வச்சுக்கணும், ஏன்னா நிறைய பேருக்கு இது குழப்பமாகவே இருக்கும். சரிங்களா? எஸ், இங்கே தான் நிறைய பேர் மிஸ் பண்ணுவீங்க. திருக்குறளை உத்தர வேதம் அப்படின்னு சொல்றோம், நாலடியாரை வேளாண் வேதம் அப்படின்னு சொல்றோம். கிளியரா? இது எல்லாருக்குமே குழப்பமாக இருக்கும். அதே மாதிரி நாலடியாரை எழுதியவரும் தொகுத்தவரும் குழப்பமா இருக்கும். இந்த மாதிரி எளிமையான கேள்விகளையே சின்ன சின்ன கன்ஃபியூஷனில் ஒவ்வொரு கேள்விகளையும் விட்டுட்டு வந்துடக்கூடாது. அதுக்கு தான் ப்ராப்பராக ரிவிஷன் பண்ணுங்கள். இந்த மாதிரி கன்ஃபியூசிங்காக இருக்கக்கூடியதை படிக்கிறப்பே கன்ஃபியூஸ் ஆகும் இல்லையா, ஷார்ட்கட் வச்சு படிச்சுக்கணும். அப்போ அது மறக்காது, கேர்லெஸ் மிஸ்டேக்ஸ் வராது.
சரி, வேற என்னெல்லாம் சார் இதுக்கு சிறப்பு பெயர்கள் இருக்கு? இதை குட்டி திருக்குறள் அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா திருக்குறளுக்கு அடுத்த நிலையில வச்சு போற்றப்படுவதால் இதை குட்டி திருக்குறள் அப்படின்னு சொல்றாங்க. சரி சார், நீதி நூல்களுள் திருக்குறளுக்கு அடுத்த நிலையில் வைத்து போற்றப்படும் நூல் நாலடியார் தான், நமக்கு நல்லாவே தெரியும். இது ஒரு பிவிக்யூல கேட்டிருக்காங்க. பாருங்க, இந்த நாலடியாருடைய சிறப்பை நான்கு அடியாலான நூல்கள் பல இருப்பினும், ஏன்னா பழமொழி நானூறும் நாலு அடி தான் இருக்கு இல்லைங்களா? ஏலாதி, சிறுபஞ்ச மூலம் எல்லாமே நான்கு நான்கு அடியில தான் இருக்குது. அப்படி நான்கு அடியில நிறைய நூல்கள் இருந்தாலும் கூட இந்த நூலுக்கு மட்டுமே நான்கு அடிகள் அப்படின்றது பொருத்தமாக இருக்குது. சரிங்களா? ஆமா, அதனாலதான் ஒரு பழமொழி மாதிரி ஒன்று சொல்லுவாங்க, ஆளும் வேலும் பல்லுக்கு உறுதி, நாலும் இரண்டும் சொல்லுக்கு உறுதி அப்படின்வாங்க. அப்ப அந்த நாலு அப்படின்றது நாலடியாரை தான் குறிக்குது. ஏன்னா நாலு அடியில நிறைய புத்தகங்கள் இருக்குது. என்ன புத்தகங்கள் இருந்தாலும் அது நாலடியாரை மட்டுமே குறிப்பதாக சொல்றாங்க. அது அவ்வளோ பெருமை வாய்ந்த ஒரு புத்தகமா இருக்குது, அவ்வளோ அறக்கருத்துக்களை சொல்கிறது. இந்த நாலடியாரை எப்படி பிரிச்சிருக்கிறாங்க பாருங்க. அறத்துப்பால்ல ஒரு பதிமூன்று அதிகாரங்கள் இருக்கு, பொருள் பால்ல ஒரு இருபத்தி நான்கு அதிகாரங்கள் இருக்கு, இன்பத்துப்பால்ல ஒரு மூன்று அதிகாரங்கள் இருக்கு. சரிங்களா? எஸ். ஸோ அப்படி ஆக மொத்தமா பார்த்தீங்க அப்படின்னா நாற்பது அதிகாரங்களை உடையது. சரிங்களா? அப்ப நாற்பது அதிகாரங்களையும் பன்னெண்டு இயல்களையும் உடையது. இதே திருக்குறள் எடுத்துக்கோமே நம்ம. திருக்குறள் எத்தனை அதிகாரங்கள் இருக்குது அப்படின்னா திருக்குறளுக்கு நூத்தி முப்பத்தி மூன்று அதிகாரங்கள் இருக்கும். இயல்கள் அப்படின்னு பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா கிட்டத்தட்ட ஒன்பது இயல்கள் இருக்கும் திருக்குறள் இல்லைங்களா? எஸ். அறத்துக்கு ஒரு நான்கு இயல், பொருளுக்கு மூன்று இயல், இன்பத்துக்கு இரண்டு இயல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒன்பது இயல்கள் திருக்குறள் இருக்கும். நூத்தி முப்பத்தி மூன்று அதிகாரங்கள். இது திருக்குறளுக்கு கன்ஃபியூஸ் ஆகக்கூடாது. நாலடியாருக்கு அப்படியே உல்டாவா நாற்பது அதிகாரங்களும் பன்னெண்டு இயல்களையும் உடையது நாலடியார். சரி சார், இந்த நாலடியாரின் முதன் முதலில் உள்ள இயல் எந்த இயல் அப்படின்னா துறவியல் அப்படின்னு சொல்றாங்க. இதுதான் முத முதல்ல இருக்குது. ஆனா இந்த துறவியல் இல்லை துறவறவியல் அப்படிங்கிறத திருக்குறளை நம்மால் எங்கே வச்சிருப்பார் அப்படின்னா இன்பத்துல கடைசியா வச்சிருப்பார் இல்லைங்களா? கடைசியா வச்சிருந்திருப்பாரு. நாலடியாரின் உரைகளை உள்ளடக்கிய நூல் நாலடியார் உரை வளம் அப்படிங்கிறது. சரிங்களா? இந்த நூலினுடைய சிறப்புகளையும் கொடுத்திருக்கிறாங்க. என்னென்ன சிறப்புகள் அப்படின்றதையும் பார்ப்போம். நம்ம ஆரம்பத்திலே சொன்ன பழமொழி தான், ஆளும் வேலும் பல்லுக்கு உறுதி, நாலும் இரண்டும் சொல்லுக்கு உறுதி அப்படின்றாங்க. அப்ப நாலு அப்படின்னா நாலடியாறு, இரண்டுனா திருக்குறள், ரெண்டையுமே சொல்றோம். இப்போ பழகு தமிழ் சொல்லருமை நாலு இரண்டில் அப்படின்னு சொல்றாங்க. சரிங்களா? எஸ், பழகு தமிழ் சொல்லருமை நாலு இரண்டில். அப்போ பழக தமிழ் சொற்களை எளிமையாக நம்ம கற்றுக்கொள்வதற்கு எளிமையாக நம்ம சொல்வளம் வேண்டும் அப்படின்னா நாலடியாரையும் திருக்குறளையும் படிச்சா போதுமானது அப்படின்னு சொல்லிடுறாங்க. இந்த நாலடியாரை ஜியு போப் ஆங்கிலத்துல மொழிபெயர்த்திருக்கிறாரு. சரிங்களா? சரி, நாலடியாரில் இருக்கக்கூடிய ஒரு சில முக்கியமான மேற்கோள்கள் கொடுத்திருக்கிறாங்க. சரிங்களா? இப்போ மேற்கோள்கள் சார்ந்தும் நமக்கு கேட்கலாம். அப்போ புக்கில் இருக்கக்கூடிய மேற்கோள்கள் எல்லாமே நம்ம தெரிஞ்சுக்கணும். அது போக ஒரு சில மேற்கோள்களையும் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. இங்கே பாருங்க, குறிஞ்சி அழகும் கொடுத்தானை கோட்டழகும் மஞ்சள் அழகும் அழகல்ல, கல்வி அழகே அழகு. பாருங்க, குறிஞ்சி அழகும் கொடுத்தானை கோட்டழகும் மஞ்சள் அழகும் அழகல்ல, கல்வி அழகே அழகு. இதுல இந்த கல்வி அழகே அழகு அப்படின்றது பிவைக்யூல கேட்டிருக்காங்க. கல்வி அழகே அழகு என்று கூறும் நூல் எது அப்படின்னு சொல்லி. சரிங்களா? நாலடியார் தான் கல்வி அழகே அழகு அப்படின்னு சொல்லுது. சரி, அடுத்ததா பாருங்க, கல்வி கரையில கற்பவர் நாள் சில. அப்ப கல்வி கரையில, கரைனா அப்போ தண்ணீர்ல இருந்தா நமக்கு போய் கரையில அடைவோம் இல்லைங்களா, அந்த கரையை சொல்றாங்க. அப்ப கல்வி கரை இல்லை இல்லையா, அப்ப லிமிட்டே இல்லையா. கல்வி கற்றுக்கொள்ளக்கூடியதுக்கு எந்தவித லிமிட்டுமே கிடையாது. அதே மாதிரி கற்பவர் நாள் சில, படிக்கிறவங்களுக்கு வேணா லிமிட் இருக்கு இல்லைங்களா. லைஃப் எக்ஸ்பெக்டன்சின்னு ஒன்று இருக்குல்ல மனுஷனுக்கு, எண்பது வயது வரை இருக்கலாம், எழுபது வயது வரை இருக்கலாம் அப்படின்னு. ஆனால் கல்விக்கு லிமிட்டே இல்லை. மாவீரன் பகத்சிங்கனுடைய வாழ்க்கை வரலாற்றை எடுத்து பார்த்தோம் அப்படின்னா அவர் ஒரு புத்தகம் எழுதியிருக்கார், வை ஆம் அன் ஏத்திஸ்ட், நான் ஏன் நாத்திகன் ஆனேன் அப்படின்னு. அதை அப்படியே அழகாக வாசிச்சு பார்த்தோம் அப்படின்னா பகத்சிங் மார்ச் இருபத்தி மூன்றாம் தேதி தூக்கில் போடுறாங்க சார். சரிங்களா? அப்போ மார்ச் இருபத்தி மூன்றாம் தேதி தூக்கில் போடுறதுக்கு ஒரு இரண்டு மூன்று மணி நேரங்களுக்கு முன்னாடி வரைக்கும் அவர் புக்கு வாசிச்சுக்கிட்டு இருக்கிறாராம். அப்போ இங்கே இருக்கக்கூடிய ஜெயில் சூப்பரிண்டென்ட் போய் அவர்கிட்ட கேட்குறாங்க, ஏய் உன்னை தூக்கில் போடலாம் ரெடி பண்ணிட்டு இருக்கோம்ப்பா, நீ என்ன இன்னும் புக்கை வாசிச்சுக்கிட்டே இருக்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதுக்கு பகத்சிங் சொல்லியிருக்கிறாரு, அப்புறம் என்னையா சொல்கிறீங்க, அதுக்காக படிக்காத முட்டாள் மாதிரி நான் சாக வேண்டுமா, பரவாயில்ல நான் தூக்கில் போட்டாலும் பரவாயில்லைங்க, கடைசி வரை நான் படிச்சுக்கிட்டு தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லி பகத்சிங் அவர்கள் படித்துட்டு இருந்ததாக அந்த புத்தகத்தில் அழகாக சொல்லியிருந்திருப்பாங்க. ஸோ இப்போ நல்லா பாருங்க, இந்த கல்வி கரையில் கற்பவர் நாள் சில அப்படின்றது பொருத்தமாக இருக்கு அவருக்கு இல்லைங்களா. நமக்கு படிக்கிற நமக்கு தாங்க வாழ்நாள்லாம் ஆயுளாக இருக்குது, கல்விக்கு கிடையவே கிடையாது. ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி இருந்த எட்டு தொகை பத்து பாட்டை இப்போ வரை படிச்சுக்கிட்டு தான் இருக்கும் இல்லைங்களா. இப்போ வரைக்கும் அது எட்டு தொகையில் இருக்க எட்டு புக்கையும் வாசிச்சுட்டேன்னு யாரா இருப்போமா? சொற்பம் தான். பத்து பாட்டு வேணா ஒரே புக்கு தான் இல்லையா, பத்து பாடல்களின் தொகுப்பு தானே, ஒரே புக்கை வாங்கி வச்சிடலாம். பத்து பாட்டு நூல்கள், பத்து பாட்டுமே உள்ள ஒரே புக்கை வச்சிடலாம். ஆனால் எட்டு தொகைக்கு அப்படி எட்டு புக்கையுமே படிச்சிருக்கலாம் முடியாது. அப்போ சரியாக தான் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அடுத்தது பாருங்க, பெரியவர் கேண்மை பிறை போல் நாளும் அப்படின்றாங்க. அது என்ன பெரியவர் கேண்மை? பெரியவர்னா பெரிய அறக்கருத்துக்களை உடையவர்களுடைய நட்பு பிறை போல் நாளும் அப்படின்றாங்க. அந்த நட்பு நமக்கு நாளும் நன்மையை கொடுக்கும் அப்படின்னு சொல்றாங்க. சரிங்களா? எஸ். அப்போ மேன்மை, பிறைன்றது நிலாவை குறிப்பிட்டாலும் மேன்மையை குறிப்பிடுகிறார், குளிர்ச்சியை குறிப்பிடுகிறார்கள், வெண்மையை குறிப்பிடுகிறார். ஸோ அப்போ பாருங்க, பெரியவருடைய நட்புகள் நமக்கு நாளும் இன்பத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து ஒரு பாடல் கொடுத்துருக்காங்க பாருங்க. நாய்க்கால் சிறு விரல் போல் நன்கணியராயினும் ஈக்கால் துணையும் உதவாதார் நட்பென்னாம் செய்தானும் சென்று கொழல் வேண்டும் செய் விளைக்கும் வாய்க்கால் அணையார் தொடர்பு. ஸோ இப்போ இங்கே நட்பை பற்றி பேசுகிறார்.
இல்லைங்களா? எஸ், நட்பு. இந்த நட்பை நாலடியார் பயங்கரமா சொல்லியிருக்கிறாங்க சார். அப்போ பிஒய்க்கு எடுத்து பார்த்தோம் அப்படின்னா ரெண்டு மூணு இடங்கள்ல நாலடியார் பாடல்களை பயங்கரமா சொல்லியிருப்பாங்க இந்த நட்பு நட்பு அப்படின்றதன் அடிப்படையில. ஒரு கட்டத்துல எப்படி சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, நட்பை பாரதியார் இந்த நாலடியார் மேற்கோள் காட்டி ஒரு இடத்துல சொல்றார், சீரியார் நட்பு சீரிலார் நட்பு அப்படின்னு. அப்ப நாலடியார் எப்படி சொல்லுது அப்படின்னா, சீரியார் நட்பு அப்படின்ற விஷயத்த சொல்லுது. சீரியார் நட்பு மாறி போல் மாண்ட பயத்ததாம் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப சீரியார்னா நல்லவர்களுடைய நட்பு. இந்த சீரியார் நட்பு மாறிப்போல் மாண்ட பயத்ததாம்னு நாலடியார் சொல்லுது. பிஒய்க்கு கொஸ்டின். அதுக்கு என்ன அர்த்தம்? அதுக்கு நல்லவர்களுடைய நட்பு மலை மாதிரி நிறைய பயனை கொடுக்கும். மாறி வறந்த கால் போலுமே வாளருவி நாடு. எப்படி மாறி வறந்த கால் போலுமே வாளருவி நாட, மழை பெய்யாம வறட்சியில் இருக்கிறோம் இல்லையா, அதே மாதிரி இருக்கும் சீரிலார் நட்பு அப்படின்னு சொல்றாங்க. அப்ப பாருங்க, இந்த சீரியார் நட்பு சீரிலார் நட்பு அப்படின்றத நாலடியார் எப்படி சொல்லுது அப்படின்றது நமக்கு தெரியுது இல்லைங்களா? ஆமா, இந்த சீரியார் மற்றும் சீரிலார் நட்பு இது ரெண்டையும் மலையோடு உவமையாக குறிப்பிடும் நூல் எது அப்படின்னு கேட்கலாம். அப்ப மலையோடு இது ரெண்டையும் உவமையாக குறிப்பிடக்கூடியது நாலடியார். இதே நாலடியார் தான் நல்லவர்களின் நட்பு அடிக்கரும்பு போல் இனிமையை கொடுக்குமா, தீயவரின் நட்பு நுனி கரும்பு போல் இருக்கும் அப்படின்றாங்க. அப்போ நல்லவர் தீயவர் நட்பு இருக்குது இல்லையா? எஸ், அதை கரும்பை அடிப்படையாக வைத்து, பொதுவாக இந்த கரும்பு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அந்த அடி கரும்பு இருக்கு இல்லையா, அதுதான் இனிப்பா இருக்குமா. நுனி கரும்பு இனிப்பு கொஞ்சம் தான் இருக்கும். அப்போ நல்லவர்கள் நட்பு அடிக்கரும்பு மாதிரி இனிமையாக இருக்கும், தீயவர் நட்பு மேலே இருக்கக்கூடிய நுனிக்கரும்பு போல் இருக்கும் அப்படின்னு கரும்பை உவமையாக வைத்து நல்லவர் தீயவர் நட்பை குறிப்பிட்ட நூலும் நாலடியார் தான். சரிங்களா? அதே நாலடியார் தான் ஒரு பண்டமாற்று முறையும் நமக்கு சொல்லுது, ட்ரேட் பற்றியும் சொல்லுது. சங்க காலத்துல நிறைய பார்த்துருப்போம், ஒரு படி உப்பை கொடுத்து ஒரு படி நெல்லை வாங்கியிருந்தாங்க அப்படின்றத பார்த்துருந்தோம் இல்லைங்களா? ஆமா, அதை நாலடியார் ரொம்ப அருமையா சொல்லுது. களர் நிலத்து பிறந்த உப்பினை சான்றோர் விளை நிலத்து விழுமிதா கொள்வர். எப்படியா? களர் நிறத்து பிறந்த உப்பை சான்றோர்கள் விளை நிலத்து விழுமிதா கொள்வராம். அப்போ களர் நிலம்னா தெரியும், எதுவுமே விளைச்சல் இல்லாத ஒரு நிலம். அந்த நிலத்துல பிறந்த உப்பை சான்றோர்கள் என்ன பண்றாங்க அப்படின்னா விளை நிலத்து விழுமிதா கொள்வர். அப்ப நல்ல விளை நிலத்துல விளைஞ்ச நெல்லை கொடுத்து அந்த உப்பை வாங்குவாங்களாம். இப்போ பாருங்க, ஒரு படி உப்பை கொடுத்துட்டு ஒரு படி நெல்லை வாங்கியிருக்கிறாங்கன்றது நமக்கு தெரியுது. அப்படி சொல்லிட்டு முதல் ரெண்டு லைன்ல அப்போ ஓமையை சொல்லிட்டு அடுத்து கடைசி ரெண்டு லைன் என்ன சொல்றாங்கன்னா, கடை நிலத்தோராயினும் கற்றறிந்தோரை தலை நிலத்து வைக்கப்படும். அது என்ன அர்த்தம் அதுக்கு? கடை நிலத்தோராயினும் அப்படின்னா இப்போ ஏதோ ஒரு குக்கிராமத்துல பிறந்தவங்களா இருந்தாலும் கற்றறிந்தோரை நல்லா படிச்சவங்களை தலை நிலத்து வைக்கப்படும் அப்படின்னா அந்த நாட்டினுடைய முக்கியமான பதவியில் உட்கார வைக்கும் அப்படின்றதான். ஸோ இப்போ பாருங்க, ஃபுல்லாகவே முதல் ரெண்டு லைன்ல ஓமையை சொல்லிட்டு அடுத்த ரெண்டு லைன்ல கண்டென்ட்டை நாலடியார் சொல்றாங்க.
களர் நிலத்து பிறந்த உப்பினை சான்றோர் விளை நிலத்து விழுமிதா கொள்வர், கடை நிலத்தோராயினும் கற்றறிந்தோரை தலை நிலத்து வைக்கப்படும். இது மக்களின் குடியரசுத் தலைவர் ஆ பி ஜே அப்துல் கலாம் அவர்களுக்கு பொருத்தமாக இருக்கும். நாட்டின் ஏதோ ஒரு கடை கோடியில ராமேஸ்வரம் தீவுல பிறந்த ஒருவரை கற்றறிந்தவர் அப்படின்றதுனாலேயே அவரை நாட்டினுடைய உயரிய பதவியான குடியரசுத் தலைவர் பதவியில உட்கார வச்சிருந்தோம். நாலடியார் கரெக்டாக தான் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இது மாதிரி நமக்கு புக்கில் இருக்கக்கூடிய மேற்கோள்களை மட்டுமாவது கண்டிப்பாக நம்ம பார்த்துக்கணும். காரணம், நமக்கு யூனிட் செவனை புக்கில் இருந்து தான் கேட்குறாங்க. சரிங்களா? ஸோ புக்கில், அதுவும் குறிப்பாக புது புக்கில் இருக்கக்கூடியதை கண்டிப்பாக நம்ம பார்த்து கொள்ள வேண்டும். மீண்டும் அதன் தொடர்ச்சியை அடுத்த பதிவில் பார்க்கலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி.